ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன், மங்களகாரகன், மகிழ்ச்சிகாரகன், இவை அனைத்துக்கும் சொந்த காரகனான குரு பகவானின் அருளை பெற்று அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி அன்று பசுவிற்கு இந்த ஒரு எளிய பொருளை மறக்காம நீங்க தானம் செய்யுங்க. பரம ஏழையும் மிகப்பெரிய பணக்காரன் ஆகலாம், பரம ஏழையும் மிகப்பெரிய குபேரன் ஆகலாம். கோடி கோடியா பணம் உங்க வீடு தேடி வரும். அதை பத்தி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோளும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. அதாவது தீப ஒளி தரும் நாளாம் தீபாவளி. தீபாவளியிலிருந்து நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரும், மிகப்பெரிய ஏற்றம் வரும். அப்படிப்பட்ட வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய திருப்பு முனையும் கொடுக்கக்கூடிய நாள் தான் இந்த தீபாவளி நாள். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் அத்தனை கஷ்டங்களும் மறைஞ்சி நம்ம வாழ்க்கையில எல்லாமே நல்லதாவே எல்லாமே பாசிட்டிவாவே நடக்கக்கூடிய நாள் தான் இந்த தீபாவளி. அதாவது நரகாசுரன் அப்படின்ற மக்களுக்கு தீங்கு செய்கின்ற அந்த அரக்கனை ஒழிச்சு மக்களுக்கு வந்து ஒரு நல்ல நேரத்தை, ஒரு நல்ல சுதந்திரமான வாழ்க்கையை கொடுத்த தினம் தான் இந்த தீபாவளி. அதனால்தான் தீப ஒளி தரும் நாளாம் இந்த தீபாவளி. அப்படிப்பட்ட அந்த தீபாவளி அன்னைக்கு நீங்க பசுமாட்டுக்கு நான் சொல்ற ஒரு எளிய பொருளை வந்து நீங்க வந்து தானமா கொடுங்க. உங்க வாழ்க்கையில இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பெருகும், வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்கி நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும். உங்க வாழ்க்கையை ஓஹோன்னு மாறும். அதாவது நம்ம வந்து வாழ்க்கையில அன்னதானம் பண்றோம்னு வச்சுங்களேன், அதனுடைய நன்மை வந்து ரொம்ப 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 அதிகம். அதே மாதிரி அதே அன்னதானத்தை நம்ம பசுமாட்டுக்கு பண்ணோம்னு வச்சுங்களேன், அது வந்து கோடி புண்ணியத்தை கொடுக்கும். மகாலட்சுமி தாயார் வந்து நம்ம வீட்டில் வந்து அவங்களே கதவை திறந்துட்டு உள்ளே வந்து உக்காந்துருவாங்க. அப்படிப்பட்ட கோடி நன்மையை தரக்கூடிய இந்த ஒரு தானம் தான் பசுமாட்டுக்கு கொடுக்குற அந்த அன்னதானம். அப்படிப்பட்ட பசுமாட்டுக்கு நீங்கள் வந்து தீபாவளி அன்னைக்கு கோபூஜை பண்ணுறது ரொம்ப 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 விசேஷம். கோபூஜைன்றது என்னன்னா, கோயிலெல்லாம் மாடு வச்சிருப்பாங்க இல்லையா, கோசாலைன்னு இருக்கும் கோயிலில். அந்த கோயிலில் போயிட்டு நீங்கள் வந்து அந்த அங்கே இருக்கிற மாடுகளுக்கு வந்து பின்பக்கமாக நீங்கள் வந்து தண்ணீரோ அல்லது வந்து பன்னீர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து தெளித்து சந்தனம் பொட்டு இதெல்லாம் வச்சு பூக்களால் வந்து அலங்காரம் பண்ணி அதுக்கடுத்து வந்து நீங்கள் வந்து அந்த மாட்டுக்கு பழங்கள்லாம் சாப்பிட கொடுக்கணும். இதுதான் வந்து கோபூஜை. இதை பண்ணிட்டு அந்த பின்பக்கமாக நீங்கள் சந்தனம் போட்டுலாம் வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த சந்தனம் போட்டை எடுத்து வந்து உங்கள் நெத்தியில் வச்சுக்கணும். இதை மட்டும் நீங்கள் வச்சு பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறத கண்கூட உங்களாலே நம்ப முடியாது. அந்த அளவுக்கு வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும், எல்லாமே பாசிட்டிவாகவே நடக்கும். அதே மாதிரி கோசாலை இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து இப்போ இந்த மாட்டோட சிலை இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி அந்த பசுமாட்டோட படம் இருந்தாலும் சரி, அல்லது வந்து கோமாதாவோட சிலை இருந்தாலும் சரி, அதில் வந்து நீங்கள் பண்ணலாம். ஒரு தட்டில் வந்து நீங்கள் வந்து பன்னீரை ஊற்றி அந்த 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 கோமாதாவை கழுவிட்டு அதில் வந்து சந்தனம், குங்குமம், சந்தனம், மஞ்சள் இது ரெண்டுத்தையும் சேர்த்து அதோடைய பின்புறம் அந்த மாடு முழுக்கவே அதை வச்சு குங்குமம் வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணி நீங்கள் வந்து அதுக்கு வந்து பால் அபிஷேகமோ இல்லை வந்து பன்னீர் அபிஷேகமோ இதெல்லாம் பண்ணி சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து வணங்கினாலே போதும். அதேமாரி நீங்கள் வந்து வெளியில் பறவைகளுக்கு இல்லை ஈ எறும்புகளுக்கு வந்து ஏதாவது ஒரு உணவு, அரிசியோ இல்லை வந்து ஏதாவது நீங்கள் அது சாப்பிடக்கூடிய பொருள் வந்து நீங்கள் ஏதாவது வந்து நீங்கள் வச்சிங்கனாவே போதும், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும். அதேமாதிரி இந்த தீபாவளி அன்னைக்கு கோபூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் வந்து இந்த வியாழக்கிழமையில வர்றது இந்த தீபாவளின்றது ரொம்ப விசேஷம். குரு பகவானுக்கு உகந்த நாள், குபேர பகவானுக்கு உகந்த நாள். அப்படிப்பட்ட இந்த தீபாவளி அன்னைக்கு கோபூஜை பண்ணுறது ரொம்ப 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 விசேஷம். அதே மாதிரி பசு மாடுகள் இருக்கு பார்த்தீங்களா, அதுங்களுக்கு வந்து நீங்கள் உணவு கொடுங்க. அதுவும் கன்று குட்டி என்ற அந்த மாடு இருக்கு பார்த்தீங்களா, கண்ணு போட்ட மாடு, அதுக்கு கொடுக்கறது ரொம்ப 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 விசேஷம். உங்களுடைய அனைத்து தலைமுறைகளும் பாதுகாப்போட, செல்வ செழிப்போட, சந்தோஷத்தோட, அனைத்து ஐஸ்வர்யங்களோட அது வந்து உங்க வாழ்நாள் முழுக்க வந்து உங்களுக்கு செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு என்னுடைய வாழ்க்கையில நடந்த நான் நேரில் பார்த்த ஒரு அனுபவத்தை நான் சொல்கிறேன். அதாவது ஒரு பையன் வந்து காலேஜ் முடிச்சிருந்தான். காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கெல்லாம் போகல, சரிங்களா. நான் பிஇ படித்த பையன் தான், இன்ஜினியரிங் தான் படிச்சிருக்கான், வேலைக்கு போகல. அவனுக்கு வேலைக்கு போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. ஆனால் அந்த அளவுக்கு வந்து குடும்பத்தில் ஒன்றும் வசதியும் கிடையாது. சரி வந்து நம்ம வந்து வேலைக்கு போக தேவையில்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிற அளவுக்கு இதுவும் இல்லை. இந்த காலத்தில் வந்து வேலை இருந்தால் தான் பொண்ணும் நல்ல பொண்ணு கிடைக்கும். ஆகையால் அவன் வந்து அந்த மாதிரி ஒரு காலகட்டம் இருக்கிற நேரத்தில் அவன் வந்து வேலைக்கு போகல. அவங்க அப்பா அம்மாவும் சொல்லி சொல்லி பார்க்குறாங்க, அவன் வேலைக்கே போகல. கல்யாண வயசு வந்துட்டு கிட்டத்தட்ட அவன் காலேஜ் முடிச்சு ஒரு 2-3 வருஷம் ஆகி அவன் வேலைக்கே போகல. ஒரு 25 26 வயசு ஆகுது. அது வரைக்கும் அவன் வேலையும் போகல. அவன் என்ன சொல்லுறான், நான் எதா இருந்தாலும் தொழில் வேணால் பண்ணுவான், என்னால் போய் வேலைக்கு போய் அடுத்தவங்க கீழே என்னால் வேலை செய்ய முடியாது, நான் வேணால் ஒரு தொழில் வேணால் பண்ணுறாங்கிறான். ஆனாலும் வந்து இவனுக்கு என்ன தொழில், இவனை நம்பி வந்து நம்ம முதலீடு பண்ண முடியாதுன்ற மாதிரி இருக்காங்க. அந்த மாதிரி நேரத்தில் அப்புறம் வரனும் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இவனுக்கு வரன் பார்க்க ஆரம்பிக்கும் போது அவங்க அம்மா வந்து இந்த கோபூஜை பண்ணுறாங்க. வீட்டில் வந்து கோபூஜை பண்ணுறாங்க. பண்ண உடனே மிகப்பெரிய மாற்றம் வருது. நல்ல ஒரு வேலையில் இருக்கிற பொண்ணு வந்து, பையன் நல்ல பையன், வேலைக்கு போகலன்றதை தவிர பையன் நல்ல பையன். சரி பையன் நல்ல பையன், ஏன்னா அந்த பொண்ணு வீட்டில் எல்லா வசதியும் இருக்குது, அந்த குடும்பத்துக்கு ஒரே பொண்ணு அது.
வசதியும் இருக்குது, பொண்ணு வேலையிலையும் இருக்குது. சரி, நம்ம பொண்ணை நல்ல முறையில் பார்த்துக்கிற ஒரு பையன் இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அதே மாதிரி வேலையில் இல்லாட்டி என்ன, நம்ம பொண்ணே போதும், அதே மாதிரியே நம்மக்கிட்ட வசதி இருக்குது, நம்ம பொண்ணு சந்தோஷமாக இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி நினச்சி அவனுக்கு ஒரு நல்ல வரன் வருது, திருமணம் ஆகுது. அதுக்கு அடுத்தது அந்த பொண்ணுக்கு வந்து அமெரிக்காவுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்குது. அந்த பையனும் சேர்ந்து அமெரிக்காவுக்கு போகிறாங்க. ஒரு 2 வருஷம் கழிச்சு அவங்க 2 பேரும் அங்கே ஒரு கம்பெனி ஆரம்பித்து, அவன் சொல்கிறான், நான் வந்து ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறேன், நீ வந்து இதுவாரு, நம்ம வந்து 2 பேரும் சேர்ந்து ஒரு இது கம்பெனி, சாஃப்ட்வேர் கம்பெனி ஆரம்பிக்கலாம்னு சொல்லி ஆரம்பித்து இன்னைக்கு 500 பேருக்கு மேலே அவங்க கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. இன்னைக்கு வந்து ஒரு மாசத்துல பல கோடி சம்பாதிக்கிறாங்க. இது எல்லாமே அவங்க வீட்டில் அந்த பையனோட அம்மா கோபூஜை பண்ண பிறகு வந்த மிகப்பெரிய மாற்றங்கள். அப்படிப்பட்ட தீபாவளி அன்னைக்கு நீங்கள் வந்து கோயிலில் இருக்கிற கோசாலையில் போயிட்டு நீங்கள் அந்த மாடுகளுக்கு பின்புறமாக, சரிங்களா, இப்போ பன்னீர் தெளித்து சந்தன குங்குமம் வச்சு, மஞ்சள் சந்தனம் இதை எல்லாத்தையும் கலந்து அதை வச்சு மேலே குங்குமம் வச்சு அந்த மாட்டுக்கு பூக்களால் அர்ச்சனை பண்ணி, அதேமாரி வந்து அட்சதைன்னு சொல்லுவாங்க, அந்த அரிசி, இந்த மஞ்சளோட அந்த அரிசியை கலந்து அதான் அட்சதை, அதையும் போட்டு நீங்கள் வந்து அந்த மாடுகளுக்கு சாப்பிட பழம் கொடுத்து அந்த அந்த பொட்டுலாம் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதை எடுத்து உங்கள் நெத்தியில் இட்டுக்குன்னு அதேமாதிரி இந்த மந்திரத்தை சொல்லுங்க, ஓம் கம் கணபதே நமகன்ட்டு சொல்லிட்டு, அதுக்கடுத்து உங்கள் குலதெய்வத்து பேரை சொல்லுங்க, ஓம் ஐயனாரே நமகன்னு சொல்லிட்டு, ஓம் காமதேனுவே நமக அப்படின்னு சொல்லுங்க ஒரு 3 முறை, ஓம் காமதேனுவே நமகன்னு சொல்லிட்டு, அதுக்கடுத்தது ஓம் சர்வ மங்களாய நமக அப்படின்ட்டு ஒரு 3 முறை சொல்லுங்க. அதுக்கடுத்து ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமகன்ட்டு ஒரு 3 முறை சொல்லுங்க. சொல்லிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, அது எல்லாமே உங்களை தேடி வரும். அதுக்கான ஒரு சின்ன முயற்சி மட்டும் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க என்னென்ன கேட்குறீங்களோ அது எல்லாமே உங்களை தேடி வரும். அப்படிப்பட்ட கோபூஜை பண்றது ரொம்ப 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 விசேஷம். நாளும் கோளும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. கோபூஜை பண்ணுங்க. அதே மாதிரி மாடுகள் ஏதாவது உங்க கண்ணுக்கு பட்டுதுன்னா அந்த மாடுகளுக்கு அருகம்புல் வந்து நீங்க வந்து அதுக்கு சாப்பிட கொடுங்க. அதே மாதிரி பச்சை பயிறு இருக்கு பார்த்தீங்களா, அதை ஊற வச்சு கொடுங்க. ரொம்ப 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 நல்லது. பச்சை பயிரெல்லாம் கொடுத்தா எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அந்த கடன் தீர்ந்துடும். அருகம்புல் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கலாம், எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்க முடியலன்னா பல தடைகள் தாங்க. நான் அந்த தடைகள் எல்லாமே தவிடுபடியாகி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்க அது உங்களை தேடி வரும். கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்து உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அதுக்கடுத்து லட்டு வந்து மாடுகளுக்கு வந்து உணவாக கொடுங்க. லட்டு வந்து தீபாவளி, அதாவது கிருஷ்ண பரமாத்மா தான் நரகாசுரனை கொன்னது. அப்படிப்பட்ட கிருஷ்ணருக்கு பிடிச்ச லட்டு, அப்படிப்பட்ட லட்டை வந்து நீங்கள் பசுமாட்டுக்கு வந்து தானமாக கொடுங்க. அதுக்கடுத்து வாழைப்பழம் வந்து நீங்கள் தானமாக கொடுங்க. வாழைப்பழத்தை வந்து நீங்கள் தானமாக கொடுத்தீங்கன்னு வச்சுக்கலாம், அந்த பசுமாட்டில் வந்து மகாலட்சுமியும் சரி 33 கோடி தேவர்கள் அனைத்து தெய்வமும் குடியிருக்கிற ஒரு இடம் தான் அந்த பசுமாட்டோட அதோட உடம்பு. அவங்க எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க, சரிங்களா. அதாவது நம்ம வெளியில பசியோட இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அன்னதானம் கொடுக்கறதே கோடி நன்மை. அதேமாரி பசுமாட்டுக்கு நம்ம அந்த மாதிரி அதுக்கு சாப்பிட்றதுக்கான அந்த பொருளெல்லாம் கொடுத்தோன்னு வச்சுக்கலாம், அத்தனை தெய்வங்களும் மகிழ்ந்து உங்கள் வீட்டில் வந்து அனைத்துமே நல்லதாக நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து ஒரு ரூபாய் நீங்கள் முதலீடு செஞ்சீங்கன்னா அது 1 கோடியாக மாறும். அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற சின்ன சின்ன முயற்சியும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். சின்ன முதலீடு பெரிய லாபத்தை கொடுக்கும். 1000ன்றது லட்சமாக மாறும், லட்சன்றது பல லட்சமாக மாறும், பல லட்சன்றது கோடியாக மாறும், கோடின்றது பல கோடியாக மாறும். நீங்கள் கோடி சொன்னால் மாறுவீங்க. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.